இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு ரெண்டு சுவாரஸ்யமான குட்டி குட்டி கதைகளை பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். முதல் கதை. மழை பெய்து கொண்டிருந்த இரவில் ஜன்னல் அருகே கணவன் கையில் மதுக்கோப்பையுடன் மழையை பார்த்து கொண்டிருந்தார். அந்நேரம் விழித்து எழுந்த மனைவி அவரது தோளை தொட்டு, இந்த நேரத்தில் என்ன பண்றீங்க என்று கேட்டார். கணவன் கண்களில் இருந்து தாரை தாரையாக தண்ணீர். மேலும் எமோஷனல் ஆகி விசும்பினார். அட சொல்லிட்டு அழுது தொலையா என்றாள் மனைவி. அன்பே, 25 வருடங்களுக்கு முன்னதாக நாம் இருவரும் காதலித்து கொண்டிருந்தோம் இல்லையா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? அன்று ஒரு நாள் நாம் இருவரும் உனது தந்தையான காவல் அதிகாரி வால்டர் வெற்றிவேலிடம் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டோம் இல்லையா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? அன்றைக்கு உனது தந்தை அவரது துப்பாக்கியை எடுத்து எனது நெற்றி பொட்டில் வைத்து, ஒழுங்கு மரியாதையா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியா, இல்லைன்னா பொய் கேஸ் போட்டு 25 வருஷம் உன்னை உள்ள தள்ளட்டுமா என்று கேட்டார். ஆமா, அதுவும் நடந்துச்சு, அதுக்கு என்ன இப்போ? அன்னைக்கு நான் ஜெயிலுக்கு போயிருந்தா இன்னைக்கு நான் விடுதலையாகி இருக்க வேண்டிய தினம் தெரியுமா என்று கூறினான் கணவன் வேதனையுடன். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. சரி வாங்க ரெண்டாவது கதையை பார்க்கலாம். டாக்டர் கணவர் உடம்பை சோதித்துவிட்டு, இன்னும் 8 மணி நேரம்தான் நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள், அதற்குள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சுக்கங்க என்று கூறினார். மாலை 5 மணிக்கு கண்ணீர் மல்க விஷயத்தை மனைவியிடம் பகிர்ந்தான் கணவன். துடித்தாள் அவனது மனைவி. கணவன் கூறினான், எனக்கு உன் கையால வெங்காய தோசையும் கெட்டி சட்னியும் செஞ்சு கொடுமா, இன்னும் 7 மணி நேரம்தான் பாக்கி இருக்கு என்றான். மாலை 7 மணி. கணவன் கூறினான், ராத்திரி சாப்பாட்டுக்கு மீன் குழம்பு வச்சு கொடுமா, இன்னும் 5 மணி நேரம்தான் நான் இருப்பேன் என்று கூறினான். கணவன் இரவு 10 மணிக்கு நல்ல பசும்பால்ல உன் கையால நல்லா பனங்கற்கண்டு போட்டு எனக்கு கொடுமா, இன்னும் 3 மணி நேரம்தான் நான் இருக்க போறேன் என்று கூறினான். இரவு 12 மணி இருக்கும். தூங்கும் மனைவியை எழுப்பினான் கணவன். மனைவி கோபமாக, பேசாம படுங்க, காலையில எந்திரிச்சதும் 1000 வேலை எனக்கு இருக்கு, சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பணும், ஐயருக்கு ஏற்பாடு பண்ணணும், சுடுகாட்டுக்கு புக் பண்ணணும், இன்னும் எக்கச்சக்கமா வேலை இருக்கு, உங்களுக்கு என்ன காலையில எழுந்திருக்கிற வேலை கூட இல்லை என்றாள் மனைவி கோபமாக. கணவன் பேயறைந்தாற் போல திரு திருவென்று முழித்து கொண்டிருந்தான். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.